வணக்கம். இன்றைய தேன்மொழிகள். நாம் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது நம் மனம் மிகவும் ஆற்றல் சக்தி வாய்ந்ததாகவும் அமைதியாக இருப்பதையும் நாம் உணர்வோம். இதன் காரணத்தை ஆராய்ந்தோமானால் அனைத்து ஆலயங்களிலும் கருவறை கர்ப்பக்கிரகம் ஜன்னல் இல்லாத மெல்லிய விளக்குகள் மின்னும் சன்னதியாகத்தான் கட்டப்பட்டிருக்கும். ஏனென்றால் நேர்மறை சக்தியை வெளியேற்றாமல் கருவறைக்குள்ளேயே தக்க வைப்பதற்காக அவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிறிய கருவறையில் திரைச்சீலை மூடப்பட்டு இறை உருவங்களுக்கு மேளம் முழங்க மணி ஒலிக்க தீபாராதனை காட்டப்படும் பொழுது பக்தி பரவச நிலைக்கு நம் ரோமங்கள் உணர்வதை நாம் உணர்வோம். நாம் ஒரு வேலை செய்யும் பொழுது ஒன்று அல்லது இரண்டு புலன்கள் தான் வேலை செய்யும் நமக்கு. ஆனால் ஆலயங்களில் நம் ஐந்து புலன்களும் ஒரு சேர வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும் அரிய இடம்தான் கோவில். அதனால் தான் கோவிலுக்கு செல்லும் பொழுது நாம் மிகவும் அமைதியை, ஆனந்தத்தை, ஒரு பக்தியை, ஒரு மௌன நிலையை உணர்வோம். மேலும் பிராணசக்தி தண்ணீரில் இருப்பதால் ஈர உடையுடன் அங்கம் புரள வருவார்கள். அப்படி வரும் பொழுது அந்த இறை சக்தியின் நேர்மறை ஆற்றலை நாம் பெற முடியும். மேலும் கோவில் அர்ச்சகர் ஒருபோதும் மேலங்கி அணிந்திருக்க மாட்டார். அதன் காரணம், மேலங்கி அணியாமல் இருக்கும் பொழுதுதான் நம் உடல் கர்ப்ப கிரகத்தில் உள்ள அந்த ஆற்றல் சக்தியை உடனடியாக தக்க வைத்துக் கொள்ளும். பெண்கள் அதனால் தான் தங்க நகை அணிந்து செல்வர். தங்க நகைகளுக்கு நேர்மறை ஆற்றலை உணரும், தக்க வைத்துக் கொள்ளும் சக்தி இருக்கின்றது. செப்பு, தங்கம், பித்தளை உலோகங்கள் நேர்மறை ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ளும். இதுவே கோயில்களுக்கு செல்லும் பொழுது நமக்கு சக்தி கிடைக்கும் முறையாகும். நன்றி, வணக்கம்.